எம்கார்ஸ் Madurai. எம்கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை அழகர்கோவில் பக்கத்தில் மாத்தூர்ன்ற இடத்துல அமைஞ்சிருக்கு. நம்ம எம்காஸ்க்கு வர வழின்னு உங்களுக்கு சொல்கிறேன், முழுமையாக சொல்கிறேன். மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அழகருக்கு போய் ரூட்டில் மாத்தூர்ன்ற இடத்துல நம்ம எம்கார்ஸ் அமைஞ்சிருக்கு. நம்மகிட்ட இனோவாவில் இனோவாவில் எல்லா வேரியன்ட் நம்மகிட்ட வண்டி இருக்குது. ஓன் போர்டு, டி போர்டு, இனோவாவில் Crysta, own board, T board எல்லாமே நம்ம அவைலபிளாக இருக்குது. நம்மகிட்ட ஒரு வண்டி ரெண்டு வண்டி இல்லை, மினிமம் பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது வண்டி கிட்ட நிற்கிது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்கார்ஸ் புதிய ஒரு டொயோட்டா இனோவா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் வண்டி பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் அவ்வளோ ஜம்முன்னு இருக்குது. சுற்றி பாருங்களேன், நாலு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் வரும். வண்டி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ், ஒரு வாரண்டிங்க. தாராளமாக மெக்கானிக் கொண்டு பண்ணி செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா own board, T board, Innova Crysta எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நம்மகிட்ட ஒன்று ரெண்டு வண்டி பார்க்க முடியாதுங்க. மினிமம் வந்து அறுபது எழுபது வண்டி பார்க்கலாம். நீங்கள் வந்து எல்லா எல்லா ட்ராவல்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இனோவா தான் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வெறும் இனோவா தவிர்த்து நம்மகிட்ட வேறு எதுவுமே நம்ம சேல்ஸ் பண்ண மாட்டோம். வெறும் டொயோட்டா இனோவா மட்டும் தான் பார்த்துருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. சுற்றி பாருங்களே, அவுட்டில் வந்து இன்டீரியர் பாருங்களே, audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே இருக்கு சொல்லுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. அது பக்கா ஓன் போர்டில் இருக்குங்க. வண்டி வேற லெவலில் இருக்குங்க. சின்ன குறை கூட சொல்ல முடியாதுங்க. அவ்வளோ நீட்னஸாக இருக்கு வண்டி. தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த வண்டியோட ரேட்டை பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி நாற்பதாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது டு பத்து வாங்கிக்கலாங்க. வெறும் ஒரு லட்ச ரூபா அந்த போதும். இந்த வண்டி தாராளமாக நீங்கள் எடுத்து போய்க்கலாங்க. இந்த இடம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா மதுரை அழகு பக்கத்தில் மாத்தூர்ன்ற இடத்துல இருக்கு. நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாம கால் பண்ணி பாருங்க. உங்களுக்கு குதிரை ஓட்ட தெரியுமாங்க? இந்த பாருங்க வெள்ளை கலர் குதிரை தாராளமாக தட்டி குத்திட்டு போயிட்டே இருக்குங்க. நம்ம எம்காசில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த குதிரை வண்டி நிற்கிது. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளவுமே ஜம்முல இருக்கு, ஷோரூம் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு SingleOwner இருக்கு. அது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்ல நீட்னஸாக அவ்வளவுமே ஜம்முன்னு இருக்குங்க. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ் கொரோனுக்கு ஒரு சொல்றீங்க, தாராளமாக உங்க மெக்கானிக் கூட்டு வந்து நீங்க செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்மகிட்ட ஒன்று ரெண்டு இனோவா பார்க்க முடியாது, ஒரு அறுபது இனோவா கிட்ட பார்க்கலாங்க. கிறிஸ்டாவே நம்மகிட்ட அவைலபிளா இருக்குங்க. Own board, T board, low budget, high budget எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. இந்த வண்டி பாருங்க, அவ்வளோ அருமையா ஃபர்ஸ்ட் கிளாஸ், அது SingleOwner கண்டிஷன் இருக்குங்க. அவுட்லுக் அந்த இன்டீரியர் பாருங்களேன், audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குங்க. நீங்க சுத்தி பாருங்களேன், அப்படியே சுத்தி பாருங்களேன். இன்னும் ரெண்டு இனோவா பார்க்க முடியாது. நீங்க பாத்தீங்கன்னா அறுபது எழுபது இனோவா வெறும் டொயோட்டா இனோவா தாங்க. வேற நீங்க எந்த பிராண்டு பார்க்க முடியாங்க. வெறும் இனோவா மட்டும் தான் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளோ அருமையா இருக்கு எல்லாமே. லோ பட்ஜெட், ஹை பட்ஜெட் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. இந்த வண்டி ரேட்டை பார்த்து வச்சிங்களே பதினொரு லட்சத்தி இருபதாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா வாங்கிக்கலாம். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் போதும். இந்த வண்டியை தாராளமாக எடுத்து போயிடுவாங்க. அது பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ், எஃப்சி, டாக்ஸி எல்லாமே லைவ்ல இருக்கு. நேற்று தாங்க எஃப்சி எடுத்தாங்க. ஒரு வருஷம் எஃப்சி லைவ்ல இருக்குங்க. மிஸ் பண்ணாதீங்க. அது டீ போர்டு ஓட்டுற நண்பர்களுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டிராவல்ஸ் ஓட் பண்ணுறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கு.
ஹாய் மக்களே, எம்கார்ஸ் புதிய ஒரு டொயோட்டா இனோவா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு SingleOwner கண்டிஷனில் ஓன் போர்டு கண்டிஷனில் வண்டி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குது. சின்ன குறை கூட சொல்ல முடியாது. நாலு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் இருக்குது.
சுற்றி பாருங்களேன், வண்டி அவ்வளோ அருமையாக இருக்குது. சின்ன குறை கூட சொல்ல முடியாதுங்க. நம்மகிட்ட ஒரு இனோவா ரெண்டு இனோவா இல்லை, அறுபது இனோவா கிட்ட இருக்குது. சுற்றி பாருங்களேன், சுற்றி காட்டியா எல்லா இனோவா அவ்வளோ அருமையாக இருக்குது. எல்லாட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு இனோவா ரெண்டு இனோவா பார்ப்பீங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது இனோவா கிட்ட இருக்கு. வெறும் நம்ம டொயோட்டா இனோவா மட்டும் தான் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது லோ பட்ஜெட் ஹை பட்ஜெட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஓன் போர்டு வேணுமா, டீ போர்டு வேணுமா எல்லாமே இருக்குது. ஒரு டிராவல்ஸ் லோன் எடுத்துறீங்களா, இல்லை ஃபேமிலி அதிகமாக ஃபேமிலி இருக்கிறவங்களுக்கு வண்டி பார்க்குறீங்களா, இந்த வண்டி பாருங்க. ஸ்விஃப்ட் ரேட்டுக்கு நம்மகிட்ட இனோவா இருக்குங்க. எந்த ஷாப்லையும் இந்த மாதிரி இருக்காது. பார்த்தீங்கன்னா நம்ம எம்காசில் பார்த்தீங்கன்னா வெறும் இனோவா மட்டும் தான் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. சுற்றி பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அவுட்லுக் பார்த்தீங்க, இன்டீரியர் பாருங்களேன். Audio system, air bag, power steering, A C window, சரி அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே ஒர்க்கிங் இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. வண்டி அவ்வளோ அருமையாக நச்சுன்னு இருக்கு. வெறும் அறுபதாயிரம் தான் போதும். இந்த வண்டி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி அறுபதாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு டு எட்டு வாங்கிக்கலாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்கார்ஸ் புதிய ஒரு டொயோட்டா இனோவா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு, மூணு ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கு. ஒரு ஸ்விஃப்ட் ரேட்டில் இந்த இனோவா பார்க்கலாம். அவ்வளோ பட்ஜெட் லோ பட்ஜெட்டில் வண்டி இருக்கும். வந்து சுற்றி பாருங்களேன், அவ்வளோ நீட்னஸாக வண்டி. ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. சின்ன குறை கூட சொல்ல முடியாது, அவ்வளோ நீட்னஸாக இருக்குங்க. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு வருஷம் ஆடுங்க. எந்த ஷாப்லையும் இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க, எம்கா தராங்க. நம்மகிட்ட Innova Crysta own board T board எல்லாமே அவைலபிள் இருக்கு. நம்மகிட்ட ஒன்று ரெண்டு வண்டி பார்க்க முடியாதுங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது இனோவா பண்ற பார்க்கலாம். வெறும் இனோவா மட்டும் தான் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். யாருமே இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க எம்காசில். அவ்வளோ சீப்பான பெஸ்ட்டாக இருக்கு வண்டி ஃபுல்லாக. சுற்றி பார்த்தீங்க, அவுட்லுக் இன்டீரியர் பாருங்களேன். ஆடி சிஸ்டம், பவர் சரிங்க, ஏசி விண்டோ சரி வச்சுட்டு எல்லாமே ஒர்க்கிங் இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குங்க. சின்ன குறை கூட சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ இருக்கு. ஒரு ஸ்விஃப்ட் ரேட்ல ஒரு இனோவாவா அந்த வண்டியை பாருங்க, அவ்வளோ அருமையா இருக்கு. வண்டியை வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் வாங்கினா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் போதும். இந்த வண்டியை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க, வாங்க கம்மி பண்ணி பேசிக்கலாம்.